செந்தில் பாலாஜி சிறைக்கு செல்வார் என கூறிய ஸ்டாலின் இப்போது தியாகி என கூறுவது அப்போது பேசியது எந்த வாய், இப்போ பேசுவது என்ன வாய் என பாஜகவின் மாநில ஒருங்கிணைப்பாளர் எச்.ராஜா எழுப்பியுள்ளார். திருவள்ளூர் அடுத்த மணவாள நகரில் உள்ள திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாஜக அலுவலகத்தில் அஸ்வின்குமார் தலைமையில் உறுப்பினர் சேர்க்கை ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய எச்.ராஜா, திருப்பூர், கோவை, கிருஷ்ணகிரி பகுதியில் பங்களாதேஷை சேர்ந்தவர்கள் ஊடுருவியுள்ளனர். புலம்பெயர்ந்த தொழிலாளர்களின் ஆவணங்களை சரிபார்க்க வேண்டும் என்றும் இறையாண்மைக்கு ஆபத்து என்றும் அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் நாள்தோறும் படுகொலைகள் நடந்து வருவதாகவும் கடந்த வாரத்தில் ஆறு கொலைகள், சிவகங்கையில் மட்டும் மூன்று கொலைகள் என தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கேலி கூத்தாகியுள்ளது என்றும், திருப்பதி லட்டு விவகாரத்தில் ஏ ஆர் நிறுவனம் வழக்கு தொடரப்பட்டுள்ளது என்றும், தமிழகத்தில் எந்த கோவில்களிலும் அந்த நிறுவனம் நிரபராதி என தீர்ப்பு வரும் வரை பொருட்களை வாங்கக்கூடாது என்றும், அந்த நிறுவனத்தை சேர்ந்தவர் பழனி கோவிலில் தர்காராக உள்ளார் தகவல் என்றும் உடனடியாக அவரை நீக்க வேண்டும் என்று தெரிவித்தார். சினிமா நடிகர்களின் பின்னால் செல்லாதீர்கள் என திமுக அமைச்சர்கள் கூறுவது உதயநிதி பின்னால் போகாதீர்கள் என வெளிப்படையாக பேச முடியவில்லை எனவும், விஜயின் மாநாட்டுக்கு நன்றி என்றும் திமுகவின் திட்டங்களை பிரதிபலிக்கும் காரணத்தால் விஜய் எடுக்கும் ஒவ்வொரு ஓட்டும் திமுகவிற்கே போய் சேரும் விதமாக நடந்து கொள்வதாகும். குளித்தலையில் ஸ்டாலின் பேசிய போது திமுக ஆட்சி அமைந்ததும் செந்தில் பாலாஜி சிறையில் இருப்பார் என்றும் பகவானே பார்த்ததை தான் செய்துள்ளார் என்றும் இப்போது தியாகி என பேசுவது திரைப்பட நகைச்சுவை நடிகர் வடிவேல் கூறுவதைப் போல அது நாரவாய் இது நல்லவாய் என்றும் நகைச்சுவையாக கூறினார்.
ஆகவே சேலத்தில் என்னுடைய பத்திரிகை நண்பர்கள் சந்திப்பில் திருப்பூர், கோயம்புத்தூர், கிருஷ்ணகிரி போன்ற இடங்களிலே பங்களாதேஷிலிருந்து வந்திருக்கின்ற ஊடுருவல்காரர்கள் பெரிய எண்ணிக்கையில் இருப்பதாக எனக்கு தகவல் இருக்கிறது. ஆகவே மாநில அரசு யார் யாரெல்லாம் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் இருக்காங்களோ அவங்கள்ட்ட ஆவணங்கள் இருக்கான்னு பார்க்கணும். ஒரு இந்திய தொழிலாளியும் டிஸ்டர்ப் ஆகிறத நாம் விரும்பலை. ஆனால் இப்படி வெளிநாட்டிலிருந்து இங்கே வந்து அவர்கள் பங்காளி என்கின்ற போர்வையில் பங்களாதேஷிகள் இங்கு இருக்கிறது இந்த நாட்டின் இறையாண்மைக்கு ஆபத்துங்கிறது மட்டும் இல்லை, நம்ம ஒர்க்கர்ஸுக்கு, இந்தியன் ஒர்க்கர்ஸுக்கு வேலைவாய்ப்பு இழப்பு ஏற்படுகிறது. அதனால் மாநில அரசு, ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் எல்லா இடத்துலையுமே முதல்ல இதை பற்றி ஆய்வு நடத்தணும், இதை செக் பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ரெண்டாவது, தமிழ்நாட்டில் தினந்தோறும் படுகொலைகள். நீங்கள் பார்த்தா போன வாரம் ஒரே நாளில் ஆறு கொலை, மூணு நாள் முன்னாடி சிவகங்கை ஒரே மாவட்டத்தில் மூன்று கொலை என்று தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கேலி கூத்தாக மாறி போயிருக்கு. என்ன காரணம்? காவல்துறை ஹீனஸ் கிரைம் செய்கிறவங்களை பற்றி கவலைப்படுறதில்ல. யாரா இந்த அரசாங்கத்துக்கு எதிராக சோஷியல் மீடியாவில் பதிவு போடுறான்னு பூரா போலீஸ் ஃபோர்ஸும் அதில் என்கேஜ் பண்ணலாமா? இப்போ உதாரணமாக நேத்திக்கு முன்தினம் நம்ம திரௌபதி பட இயக்குனர் மோகன்ஜி எதுக்கு நேத்திக்கு ஈவன் சுப்ரீம் கோர்ட்டில் மாநில அரசுக்கு சரியான அடி. ஏன்னா எனக்கு சவுக்கு சங்கரோட செயல்பாட்டில் உடன்பாடே கிடையாது. ஆனால் you are chasing only social media operation activist. Police வந்து சட்டவிரோதமாக குற்றங்கள் செய்கிறவங்களை பார்க்க மாட்டேங்குது, அதில் கவனம் செலுத்தலை, அது வந்து முறையற்ற செயல். அதனால் குறைந்தது முதலமைச்சர் கீழே இருக்கக்கூடிய கா துறையாக இருக்கலாம் காவல்துறை. அதுக்காக நீங்கள் ஒன்றும் முதலமைச்சருக்கு ஏவல் துறை இல்லையே. நீங்கள் சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் சொல்கிறதெல்லாம் கேட்கணும், டிஎம்கே பிரசிடென்ட் ஸ்டாலின் சொல்கிறத கேட்கணுமா? யோசிச்சு பாருங்க. இப்போ Stalin he ceases to be chief minister of Tamil Nadu. He is functioning as president of டிஎம்கேங்கிறேன் நான். அவர் வந்து அவர் கடமை மறந்து கட்சிக்காக கட்சிக்கு எதிரான கருத்துகள் இருப்பவர்களை துன்பப்படுத்துறதுக்கான செயலில் ஈடுபட்டிருக்காரோன்னு சந்தேகம் வருது. அதனால் காவல்துறை தங்களுடைய போக்கை திருத்தி கொள்ளணும்னு கேட்டேன். நீங்களா எதுவும் கேட்குறேன்னா கேட்கலாம்.
சார், இப்போ திமுக சார்பு வந்து செந்தில் பாலாஜி வழக்குல வந்து இன்னைக்கு வந்து ஜாமீன் கிடைச்சிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
ஜாமீன் கிடைச்சிருக்கா, அந்த ஜாமீன் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கா, பல கருத்து வந்துட்டு இருக்கா. அதனால் அதில் நான் இப்போதைக்கு கருத்து சொல்லலை, அது தெளிவானதுக்கப்புறம் சொல்கிறேன்.
நடிகர்
திருப்பதி லட்டு விவகாரம் பாக்குறீங்க?
விவகாரம் இன்னும் முடிவு முடிவு இல்லாம
எது
திருப்பதி லட்டு கலப்படம்.
திருப்பதி லட்டுக்கு தான் அந்த A R foods and dairy product கம்பெனிக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டாச்சே. வழக்கின் கீழ் இருக்கும் பொழுது நான் ஏற்கனவே கேட்டிருக்கேன் அந்த கம்பெனியிலிருந்து. ஏன்னா இது ஏதோ குற்றச்சாட்டு யாரோ சொன்னாங்க, அதுக்கப்புறம் வழக்குன்னு இல்லை. குஜராத்தில் ஆய்வு செய்யப்பட்டு அவர் குற்றம் இழைத்திருக்கிறார் என்பதற்கு ஆதாரங்கள் கிடைத்த பிறகு ஆந்திர அரசாங்கம் அந்த A R foods and dairy products கம்பெனிக்கு எதிராக வழக்கு தொடர்ந்திருக்கு. அதனால் தமிழ்நாட்டில் எந்த கோவில்களிலும் இந்த கம்பெனியிலிருந்து அவர்கள் நீதிமன்றத்தால் நிரபராதி என்று தீர்ப்பு வரும் வரை பொருட்கள் வாங்கக்கூடாது. ஒன்று. ரெண்டாவது, அவரே பழனிக்கு தக்காரா இருக்காருன்னு தகவல் வரும். அந்த ராஜசேகரா உடனடியாக ரிமூவ் பண்ணணும். ஏன்னா கோடிக்கணக்கான ஹிந்துக்களின் மத உணர்வை காயப்படுத்திய செயல் குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. அதனால் ஒரு நிமிஷம் கூட அவர் பழனி கோவிலில் அந்த இடத்துல போய் உட்கார அருகதை இல்லாதவர். அதனால் அவரை உடனடியாக அதுலேருந்து நீக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
திமுக அமைச்சர்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எல்லா மீட்டிங்லையும் சினிமா பின்னா சினிமா நடிகர்கள் பின்னாலாம் போகாதீங்க மக்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ அவங்களுக்கு நீங்கள் மனசில் இருக்குது, அதை வெளிப்படையாக பேச முடியலை. ஸ்டாலினை கண்டு பயம். அவங்க என்ன சொல்கிறாங்க, உதயநிதி பின்னாடி போகாதீங்க, அவர் சினிமா நடிகர் தானே, அதனால் புரியுதா உங்களுக்கு? இப்போ புரிஞ்சிடும். அவங்க திமுக காரங்க சினிமா நடிகர் பின்னாடி போகாதேன்னு சொல்கிறது எதுக்கு? உதயநிதி பின்னாடி போகாதே அப்படின்னு வெளிப்படையாக பேச முடியலை, அதனால். சரியா? நல்லது, நன்றி,
விஜய் மாநாடு நடத்துறாரு அடுத்த மாதம் விஜய் நடிகர்.
வாழ்த்துக்கள்.
அது எப்படி பாருங்க, திமுக சைடு தான் அவங்களுக்கு தொந்தரவு அதிகம் கொடுக்கப்படுதுன்னு சொல்லிட்டு பல பேர் பேசுறாங்க.
ஏன் கொடுக்குறாங்க சார்? இப்போ அவர் எதெல்லாம் பேசுகிறாரு? நீட்டு பற்றி பேசுகிறார். யாரோட குரலா? திராவிடியன் ஸ்டாக் குரலா? சரி, கல்வி பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடாது, மாநில பட்டியலுக்கு வேணும். இது யாரோட குரல்? டிஎம்கே குரல். அதனால் நண்பர் விஜய் அவர்கள் தொடர்ந்து திமுகவின் திட்டங்களை பிரதிபலிக்கின்ற காரணத்தினால, அவங்களுடைய கொள்கைகளை பிரதிபலிக்கிற காரணத்தினால அவர் விஜய் எடுக்கிற ஒரு ஒரு ஓட்டும் திமுகவின் ஓட்டாக இருக்கும் என்று திமுகவினர் பயப்படுகிறார்கள். அதனால தொந்தரவு கொடுக்குறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
செந்தில் பாலாஜி தியாகம் செய்துள்ளார் என்று முதல்வர் சொல்லியிருக்கிறார். அதை பற்றி உங்களுடைய கருத்து?
நான் சொல்கிறேன், இது வந்து இந்த வடிவேலை நினைக்காமலே இருக்க முடியலை நமக்கு. அன்னைக்கு பேசின வாய் என்ன வாய், இப்போ பேசுகிற வாய் என்ன வாய்ன்னு அவர் போயிட்டுருக்காரா வடிவேலு? குளித்தலையில் தேர்தலுக்கு முன்னாடி திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார்? எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும், வந்தவுடன் செந்தில் பாலாஜி சிறையில் இருப்பார். பகவானே பார்த்து அதை தான் பண்ணியிருக்கான். திமுக ஆட்சிக்கு வந்தது, செந்தில் பாலாஜி ஜெயிலுக்கு போனார். அப்படி இருக்கிறத இன்னைக்கு தியாகம் பண்ணியிருக்காருன்னு பேசுறது வேண்டாம். வடிவேலு நான் சொல்லப்படாது, முதலமைச்சர் பொறுத்தவரை அவர் முடிவு பண்ணிக்கிட்டார். நன்றி. ஓகே, நன்றி.